சிம்ம ராசிக்குண்டான கார்த்திகை மாத பலனை பத்தி பார்க்கலாம். சிம்ம ராசி, ராசியின் அதிபதியாக இருக்கக்கூடிய சூரியன் 4ஆம் வீட்டுக்கு வருகிறார். ஆரோக்கியம் நல்லா இருக்கும். அம்மாவுடைய ஆரோக்கியம் நல்லா இருக்கும். மனசு நிம்மதியா இருக்கும். என்னதான் அஷ்டம சனி ராசிக்குள்ள கேது இருந்து குழப்பத்தை கொடுத்தாலும் இந்த மாசம் ராசி அதிபதி பெருமாள் ஸ்தானமாக இருக்கக்கூடிய கேந்திரத்துல வந்து உட்கார்றார் 4ஆம் இடத்துல. அப்போ பெருமாளுடைய அனுகிரகம் முழுமையாக இந்த மாசம் உங்களுக்கு கிடைக்கும். மனசு ரொம்ப மகிழ்ச்சியா இருக்கும். தேவையில்லாம இருந்து வந்த இன்னல்கள், மன வேதனைகள் இதெல்லாம் குறைய போகுது. அதே போல உங்களுடைய ஆரோக்கியம் நல்லா இருக்க போகுது. வீடு பிரச்சனை, சொத்து பிரச்சனை இதெல்லாம் விலகிறதுக்கு உண்டான ஒரு வாய்ப்புகளும் அல்லது அதற்குண்டான ஒரு பேச்சுவார்த்தை நடப்பதற்குண்டான வாய்ப்புகளும் இந்த மாசம் ஏற்படுத்தி கொடுப்பாங்க. அதே மாதிரி 2 மற்றும் 11ஆம் அதிபதியான புதனும் பாத்துட்டீங்கன்னா உங்களுக்கு 3ஆம் வீட்டுல இருக்கார். 20ஆம் தேதிக்கு மேல பாத்துட்டீங்கன்னா 4ஆம் வீட்டுக்கு அவர் வந்துருவார். அப்ப 3ஆம் வீடும் நல்ல நல்ல வீடு தான், முயற்சி ஸ்தானம் தான், பொருளாதார ஸ்தானம் தான். பொருளாதாரம் நல்லா இருக்க போகுது, வருமானம் நல்லா வரப்போகுது. ஏன்னா லாபஸ்தானாதிபதி இல்லையா? அப்ப அடுத்ததும் பாத்தீங்கன்னா 20ஆம் தேதிக்கு மேலே 4ஆம் வீட்டுக்கு வரும்போது கண்டிப்பாக பணம் வர உண்டு. பொருளாதாரம் நல்லா இருக்கும். இந்த மாசம் பணத்துக்கு குறைவு இருக்காது. எப்படி ஏதோ ஒரு வகையில நீங்க அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணி செஞ்சிருவீங்க. ஏன்னா லக்னத்துல கேது இருந்தா பண பிரச்சனைகள் ஏற்படும், அல்லது தொழில் பிரச்சனை ஏற்படும், அல்லது குடும்பத்துல ஏதாவது பிரச்சனைகள் கொடுத்துட்டே இருக்கும். இதுக்கு எல்லாத்துக்குமே ஒரு தீர்வு அப்படிங்கிறது இந்த மாசம் உண்டு. சுக்கிரனும் 3 கூடையவர் 10ஆம் அதிபதி 10ஆம் தேதி வரைக்கும் 10ஆம் வீட்டிலே இருக்கார். அதாவது 10 கூடைய 3ஆம் வீட்டிலே இருக்கார். அப்ப 3ஆம் இடங்கிறது சுக்கிரன் ஆட்சி பலம் பெற்று மகாலட்சுமி கடாட்சத்தோடு இருக்கும்பொழுது முழுக்க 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 முழு தொழில் நல்லா இருக்கும் 10ஆம் தேதி வரைக்கும். அதற்கு மேலே 4ஆம் வீட்டுக்கே வந்துடுவார். அப்ப கேந்திராதிபதி கேந்திரத்துல இருந்து தன்னுடைய சொந்த 10ஆம் வீட்டையே பாக்குது, சொந்த வீட்டை பாக்குது. அப்ப தொழிலிருந்து வந்த இடைஞ்சல்கள், தொழில் நல்லா வளர்றதுக்கு உண்டான வாய்ப்புகள் இதெல்லாம் நிச்சயமா ஏற்படுத்தி கொடுப்பார். ஏன்னா ராசி அதிபதியோட சேரப்போகிறார். அப்ப உங்களுக்கு இருந்து வந்த தொழில் ரீதியாக பிரச்சனை நிச்சயமா விலகும். பதவி உயர்வு கிடைக்கும். பதவியிலிருந்து வந்த பிரச்சனைகள் எல்லாமே விலகிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் இதெல்லாம் ஏற்படுத்தி கொடுப்பார். வியாபாரம் நல்லா இருக்கும், செழிப்பா இருக்கும் அப்படிங்கிறது எல்லாமே இந்த மாசம் உண்டு. அடுத்து செவ்வாய். செவ்வாயை பொறுத்த வரைக்கும் 4 9 குடையவரானவர் 4ஆம் வீட்லயே இருக்கார். 20ஆம் தேதிக்கு மேல பாத்தீங்கன்னா அவர் 5ஆம் வீட்டுக்கு வந்துடுவார். அப்ப 4 9 குடையவர் 5ஆம் வீட்டுக்கு வரும்போது அது ஒரு யோகம். 5 9 தொடர்பு ஏற்படும் பொழுது உங்களுடைய முன்னோர்களுடைய புண்ணிய கணக்கும் நீங்க முற்பிறவியில் செய்த புண்ணிய கணக்கும் இந்த மாசம் வேலை செய்யும் அப்படிங்கிற அமைப்பு. அதன் மூலமாக நல்ல பலன்கள் அப்படிங்கிறது நிச்சயமாக கிடைக்கும். குழந்தை சார்ந்த விஷயங்கள், குடும்பம் சார்ந்த விஷயங்கள், குடும்ப ஒற்றுமை, திடீர் பண வரவு, திடீர் அதிர்ஷ்டங்கள் இதெல்லாம் ஏற்படுத்தி கொடுப்பார். முழுக்க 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 இந்த மாதம் அப்படிங்கிறது நிச்சயமா உங்களுக்கு சாதகமாக இருக்கக்கூடிய மாதமும் ஆரோக்கியம் நல்லா இருக்கக்கூடிய ஒரு மாதமாகவும் இருக்கும். குருவை பொறுத்த வரைக்கும் பாத்தீங்கன்னா வக்கரமாகி 11ஆம் வீட்டுக்கு வந்துடுறார். இப்ப லக்னத்துக்கு, அதாவது உங்க ராசிக்கு 11க்கு குரு வர்றதுக்கு அப்புறம் லாபங்கள் வரப்போகுது. 11ஆம் இடம் தான் லாபம், ஆசை, தீராத ஆசை, நிறைவேறாத ஆசை, அபிலாசைகள் இதெல்லாம் 11ஆம் இடம் தான். இதெல்லாம் உங்களுக்கு வரப்போகுது. பணம் நிச்சயமா வரும். 12ஆம் இடத்துல இருந்தப்ப பணம் வந்திருக்கும், விரயம் ஆயிருக்கும். ஆனா இந்த டைம்ல விரயமாகாம கரெக்டா பிளான் பண்ணி செய்யக்கூடிய ஒரு விஷயத்தை நிச்சயமாக ஏற்படுத்தி கொடுப்பார் குரு பகவான்.